ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் வகுப்பு மூணாவது பருவம் தான் பார்த்துட்ருக்கோம். அதுவும் கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதோட புக் பேக் கொஸ்டின் மட்டும் தான் நம்ம இப்போ பார்க்கணுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டிருந்தோம். அதாவது அக்டோபர் 15 என்னன்னு கேட்டிருந்தோம். சாரி, உலக கைகழுவும் தினம் வந்து கேட்டிருந்தோம். அது அக்டோபர் 15 தான் உலக கைகழுவு தினம். அக்டோபர் 16 உலக உணவு தினம். ஓகேங்களா? ஸோ 15ஆம் தேதி கை கழுவிட்டு 16ஆம் தேதி சாப்பிட்ணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ 15ஆம் தேதி கை கழுவும் தினம், 16 வந்து பார்த்தீங்கன்னா உலக உணவு தினம். இது ஓகேங்க. அடுத்து அக்டோபர் 16 இந்த 2021ஓட கருப்பொருள் என்ன அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஸோ என்ன கருப்பொருள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான நாளைக்காக இன்றைய பாதுகாப்பான உணவு. என்னங்க, ஆரோக்கியமான நாளைக்காக, நம்மளுக்கு நாளைக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கு என்ன பண்ணணும், நம்ம பாதுகாப்பான உணவை நல்ல உணவாக நம்ம சாப்பிட்ணும் அப்படின்றது தான் அதனோட கருப்பொருள். இப்போ 2021ஓட கருப்பொருள். 2020ல் வந்து பார்த்தீங்கன்னா வளருங்கள் வளருங்கள் பேணுங்கள் ஒன்றாக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2020ல் வச்சுருந்தாங்க. 2021ல் ஆரோக்கியமான நாளைக்காக இன்றைய பாதுகாப்பான உணவு அப்படின்றது தான் கருப்பொருளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ அதே போல் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எப்போவுமே நம்ம புக் பேக் பார்க்கணும்னா என்ன பண்ணுவோம், நினைவில் கொள்கை பார்ப்போம் இல்லைங்களா? அதே போல் நம்ம நினைவில் கொள்கை ஒரு வேகமாக பார்த்துடலாம். நினைவில் கொள்கை: மனிதர்கள் உணவு, உடை, இருப்பிடம் மற்றும் மருத்துவம் போன்ற தங்கள் வாழ்வியல் தேவைகளுக்காக நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தாவரங்களை சார்ந்துள்ளனர். ஆமாங்க, ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், கண்டிப்பாக தாவரங்களை சார்ந்து தான் வந்து நம்ம இருக்கிறோம். மனிதர்களுக்கும் தாவரங்களுக்கும் இடையேயான தொடர்பு மற்றும் தாவரங்களின் பொருளாதார பயன்பாடு ஆகியவற்றை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு பொருளாதார தாவரவியல் என எண்ணப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ மனிதர்களுக்கும் தாவரங்களுக்கு இடையான தொடர்பு, அந்த தாவரங்களோட பொருளாதார பயன்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி படிக்கிற அந்த பிரிவு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பொருளாதார தாவரவியல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மனிதர்களுக்கு முக்கிய உணவு ஆதாரமாக தாவரங்கள் விளங்குகின்றன. நமக்கு உணவு தரும் தாவரங்கள் நாம் உணவு தாவரங்கள் என்கிறோம். நம்மளுக்கு மிக முக்கியமான ஒரு உணவு ஆதாரமாக இருக்கிறது தாவரங்கள் தான். நம்மளுக்கு எதெல்லாம் வந்து உணவு தரக்கூடியதாக இருக்குதோ அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், உணவு தாவரங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவரை குடும்பத்தை சார்ந்த உண்ணக்கூடிய விதைகளே பருப்புக்கள் எனப்படுகின்றன. ஓகேங்களா? அதனால தான் பருப்பு தாவரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால அவரை விதையை சார்ந்த அந்த உண்ணக்கூடிய தாவரங்கள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பருப்புகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நறுமணப் பொருட்கள் உணவிற்கு சுவையூட்டவும் நிறமூட்டியாகவும் உணவுப் பொருட்களை பாதுகாக்கவும் பயன்படுகின்றன. ஸோ நறுமணப் பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உணவுக்கு என்ன பண்ணுங்க, ஸோ சுவையூட்ட பயன்படுதான். அதே வந்து பார்த்தீங்கன்னா நிறமூட்டவும் உணவுப் பொருட்களை வந்து பாதுகாக்கவும் தான் வந்து என்ன பண்ணப்படுது, பயன்படுத்தப்படுது. நம்ம இந்தியாவில் என்ன பண்ணுறோம், நிறைய பயன்படுத்துகிறோம். ஏலக்காய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை, லவங்கப்பட்டை, இதெல்லாமே நம்ம நறுமணப் பொருட்களாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். சில தாவரங்களில் காணப்படும் சில வகை வேதிக்கூட்டுப் பொருட்கள் பூச்சிகள், பூஞ்சைகள் மற்றும் சில நோய் கிருமிகளுக்கு எதிராக சிறப்பாக செயல்படுகின்றன. இத்தகைய தாவரங்கள் மருத்துவ தாவரங்கள். எடுத்துக்காட்டு நம்ம வேம்புலாம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ வேம்புலாம் வந்து பார்த்தோன்னா இத்தகைய வந்து மிகப்பெரிய ஒரு மருத்துவ தாவரமாக இருக்குது. கிருமி நாசினியாக வந்து நம்ம பயன்படுத்துகிறோம்.
அடுத்து நார்கள் பயன்பாட்டின் அடிப்படையில் நெசவு நார்கள், கயிறு நார்கள் மற்றும் நிரப்பும் நார்கள் என பிரிக்கப்படுகின்றன. ஆமாம், நெசவு நார்கள்னா பருத்தின்னு பார்த்தோம், கயிறு நார்கள்னா தேங்காய், நிரப்பும் நார்கள்னா அந்த இலவம் பஞ்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அதனோட பயன்பாட்டின் அடிப்படையில் வந்து பிரிக்கிறாங்க. வணிக ரீதியாக பயன்படும் மரக்கட்டைகள் அதன் வலிமை அடர்த்தியின் அடிப்படையில் வன்கட்டைகள், மென்கட்டைகள் என இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க? ஸோ அதனோட மரக்கட்டைகள் வந்து அதனோட பயன்பாட்டின் அடிப்படையில் வன்கட்டைகள், மென்கட்டைகள்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ மென்கட்டைகள் அப்படின்றது ஜிம்னோஸ்பம் தாவரங்கள்லேருந்தும், வன்கட்டைகள் அப்படின்றது ஆஞ்சியோஸ்பம் தாவரங்கள்லேருந்து கிடைக்குதுன்னு நம்ம பார்த்தோம். அழகியல் காரணங்களுக்காக வளர்க்கப்படும் தாவரங்கள் அலங்கார தாவரங்கள் எனப்படுகின்றன. ஆமாங்க. ஸோ வீட்டை அழகுபடுத்துறதுக்காகவோ இல்லை வந்து ஒரு இடத்த பூங்காவை ஏற்படுத்துறதுக்காகவோ வளர்க்கப்பட்ட தாவரங்கள் தான் வந்து பார்த்தோன்னா அலங்கார தாவரங்கள். ஸோ ரோஸ், செம்மந்தி, சாமந்தி, அப்புறம் வந்து இதுமாரி தாவரங்கள்லாம் வந்து அதில் அடங்கும். விலங்குகள் மற்றும் தாவரங்களுக்கு இடையான இயற்கையான தொடர்புகள் பாதிப்படையும் போது பொருளாதார ரீதியாகவும் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. ஆமாங்க. ஸோ மனிதருக்கும் அந்த விலங்குகளுக்கும் சரி தாவரங்களுக்கும் சரி இடையான ஒரு தொடர்பு வந்து பாதிக்கப்படுறப்போ பொருளாதார ரீதியான நிறைய பாதிப்புகளும் வந்து உருவாகத்தான் செய்யும். ஸோ நம்ம நினைவில் கொள்கை அப்படியே பார்த்துட்டோம். இப்போ நம்ம அப்படியே என்ன பண்ண போகிறோங்க, அதனோட புக் பேக் கொஸ்டினை வேகமாக பார்க்க போகிறோம். ஸோ கூடவே குறிச்சுன்னு வந்துருங்க. தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை எது? எதுங்க? ஸோ ஓசனி சிட்டு. ஓசனி சிட்டு அப்படின்றது தான் தாவரங்களோட அந்த மகரந்த சேர்க்கைக்கு வந்து உதவுது. நோட் பண்ணிங்க, ஓசனி சிட்டு. அடுத்து இயற்கையான கொசு விரட்டி எதுங்க? வேம்பு. ஓகேங்களா? இயற்கையான கொசு விரட்டி எது? வேம்பு. வேப்பிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான ஒரு கொசு விரட்டியாக வந்து பயன்படுது. அடுத்து பின்வரும் நூற்றுள் எது வேர் அல்ல? ஸோ பின்வரும் கீழே கொடுத்துக்கிறதுல எது வேர் அல்ல அப்படின்னு பார்த்தோன்னா உருளைக்கிழங்கு. ஏன்னா அது என்னது? ஒரு தண்டு. தண்டை தான் நம்ம சாப்பிடக்கூடிய பொருளாக பயன்படுத்திட்டு இருக்கோம். மீதி எல்லாமே வந்து பார்த்தோன்னா வேர்கள் தான். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து உருளைக்கிழங்கு. பின்வரும் நூற்றில் எது வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது? எதுங்க? நெல்லி. ஏன்னா ஆரஞ்சு ஒப்பிடுறப்போ ஆரஞ்சை விட நெல்லியில் வந்து 20 மடங்கு அதிகமாக வந்து வைட்டமின் சி வந்து இருக்குது. ஸோ ஸ்கர்வி நோய், அந்த குறைபாட்டு நோய்கள் வந்து நெல்லிக்காய் தான் வந்து நம்மளுக்கு தீர்க்குது. அப்போ நெல்லி. இந்தியாவின் தேசிய மரம் எதுங்க? ஆலமரம். இந்தியாவோட தேசிய மரம் வந்து எது? ஆலமரம் தான் இந்தியாவோட தேசிய மரமாக வந்து குறிப்பிடப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 16ஆம் நாள் உலக உணவு தினமாக கொண்டாடப்படுகிறது. எதுங்க? அக்டோபர் 16. அக்டோபர் 5 கை கழுவும் நாள். டேஷ் நெசவு நாருக்கு டேஷ் நெசவு நாரு டேஷ் நெசவு நாருக்கு எடுத்துக்காட்டாகும். எதுங்க? பருத்தி. ஓகேங்களா? ஏன்னா பருத்திலேருந்து தான் நம்ம நெசவுக்கான நூல் எடுக்கிறோம். அப்போ பருத்தி வந்து நெசவு நாருக்கு எடுத்துக்காட்டாகும். நான் தமிழ்நாட்டின் மாநில மரம் நான் யார்? யாருங்க? பனை மரம். ஓகேங்களா? ஸோ பனை மரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட மாநில மரம் பனை மரம். அடுத்து டேஷ் இலையின் சாறு இருமலையும் மார்பு சளியும் குணமாக்குகிறது. எதுங்க? துளசி. ஓகேங்களா? ஸோ துளசி இலையோட சாறு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருமலையும் மார்பு சளியும் வந்து போக்கக்கூடியதாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் துளசி. அடுத்து அவரை குடும்பத்தை சார்ந்த தாவரங்களின் உண்ணக்கூடிய விதைகள் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. எதுங்க? பருப்பு வகை. ஓகேங்களா? என்னது? பருப்பு வகை உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஏன்னா நம்ம தாவரங்களை உணவு தாவரங்களை மூணாக பிரிச்சிருப்போம். காய்கறிகள், தானியங்கள், பருப்பு வகைகள் பிரிச்சிருப்போம். அந்த பருப்பு வகை தாவரங்கள் தான் இந்த அவரை விதை தாவரங்கள். ஸோ அந்த கோடிட்டத்துக்கான ஆன்சர் மட்டும் மறுபடியும் சொல்கிற பாருங்க. அக்டோபர் 16, ரெண்டாவது பருத்தி, மூன்றாவது பனை, நான்காவது துளசி, ஐந்தாவது பருப்பு வகைகள்.
அடுத்து சரியா தவறா, தவறாக இருந்தால் திருத்தி எழுதுவோம். பார்க்கலாம் பாருங்க. அழகிற்காக வளர்க்கப்படும் தாவரங்கள் மென்கட்டைகள் என அழைக்கப்படுகின்றன. தவறுங்க. ஏன்னா அது மென்கட்டைகள் இல்லை என்னன்னு சொல்லுவாங்க, அலங்கார தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அலங்கார தாவரங்கள் எழுதிங்க. மென்கட்டைகள்லாம் எங்கே கிடைக்கக்கூடியது? ஜிம்னோஸ்போம்லேருந்து கிடைக்கக்கூடியது. பட்டுப்புழுக்கள் மல்பெரியிலேயே உணவாக உட்கொள்கின்றன. ஓகேங்களா? ஸோ பட்டுப்புழு மல்பெரியிலே தான் உணவாக உட்கொள்ளுது. இது சரி, கரெக்டு தான். அலங்கார தாவரம் காலிஃப்ளவர் தாவரம் பயன்படுகிறது. தவறுங்க. காலிஃப்ளவர் வந்து என்னவா பயன்படுது? உணவாக பயன்படக்கூடிய ஒரு பூ தான் வந்து காலிஃப்ளவர். அழகாக அலங்காரமாக பயன்படக்கூடியது ரோஜா செடியில் அலங்கார தாவரமாக பயன்படுத்தப்படுது. ஓகேங்களா? அடுத்து இது தவறு, திருத்தி எழுதிங்க. கோடை காலத்திற்கு பருத்தி உடைகள் ஏற்றதன்று. இதுவும் தவறுங்க. ஏன்னா கோடை காலத்தில் பருத்தி உடைகள் தான் ஏற்றது. ஓகேங்களா? அப்போ இது தவறு, ஏற்றதுன்னு எழுதிக்கங்க. கரும்பு தாவரம் உயிரி எரிபொருளாக பயன்படுகிறது. ஆமாம், சரிதான். ஏன்னா கரும்பு தாவரத்திலிருந்து சர்க்கரை எடுக்கிறப்போ அந்த சர்க்கரை எடுத்தது போனால் மீதி இருக்கிற சக்கையை எரிச்சு என்ன பண்ணுவாங்க, அது மூலமாக மின்சாரத்தை தயாரிக்கிறாங்க. அதனால் அது உயிரி எரிபொருளாக தான் வந்து பயன்படுது. கரெக்டு தான். அடுத்து பின்வரும் நோற்றை பொறுத்துக. ஓகேங்களா? பார்க்கலாம், பொருட்களை பாருங்க. நார்த்தரும் தாவரம். இதில் எதுங்க நார்த்தரும் தாவரம்? சணல். அடுத்து வன்கட்டை. வன்கட்டை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான கட்டை தேக்கு. வேம்பு, வேம்புன்றது என்னதுங்க? கிருமி நாசினி. ஏலக்காய் ஒரு நறுமணப் பொருள். கம்பு வந்து ஒரு தானியம். ஓகேங்களா? அப்போ 3 4 1 5 2, 3 4 1 5 2 அப்படின்றது அதுக்கான ஆன்சர். இது நல்லா குறிச்சிக்கங்க. அடுத்து ஒப்பீட்டு தருக. ஒப்பீட்டு பாருங்க. மாம்பழம். ஓகேங்களா? மாம்பழம் வந்து ஒரு கனி அப்படின்னா அப்போ மக்காச்சோளம் என்னங்க? மக்காச்சோளம் வந்து ஒரு தானியம். ஓகேங்களா? மக்காச்சோளம் வந்து என்னது? ஒரு தானியம். எழுதிங்க, மக்காச்சோளம் வந்து தானியம். அடுத்து தென்னை வந்து நார். அப்போ ரோஜா வந்து அலங்கார தாவரம். தென்னை வந்து நார் தாவரம் அப்படின்னா ரோஜா வந்து அலங்கார தாவரம். எழுதிங்க, அலங்கார தாவரம். அடுத்து தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கையாளர்கள். அப்போ மண்புழு வந்து பார்த்தோன்னா உர உற்பத்தியாளர். ஓகேங்களா? அது மண்புழு உர உற்பத்தியாளர். அப்போ உர உற்பத்தியாளர். அடுத்து மிக குறுகிய விடை தருக. அப்படியே வேகமாக பார்க்கலாம் பாருங்க. உணவு தாவரங்கள் என்றால் என்ன? அதாவது நம்ம உணவுக்கு பயன்படக்கூடிய தாவரங்கள் தான் வந்து உணவு தாவரங்கள். அதை நம்ம மூணாக பிரிச்சிருப்போம். ஓகேங்களா? காய்கறிகள், தானியங்கள், அப்புறம் பருப்பு வகைகள். ஓகேங்களா? அடுத்து மருத்துவ தாவரங்கள். நம்மளோட மருத்துவத்துக்கு பயன்படக்கூடிய தாவரங்கள் தான் வந்து மருத்துவ தாவரங்கள். எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தோம்னா துளசி இருமலை சரி செய்ய பயன்படுதுன்னு பார்த்தோம். அடுத்து நெல்லிக்காய் வந்து ஸ்கர்வி போன்ற நோய்களை சரி செய்ய பயன்படுது. வன்கட்டை எவ்வாறு மென்கட்டையிலிருந்து வேறுபடுகிறது? ஓகேங்களா? ஸோ வன்கட்டை அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஆஞ்சியோஸ்போம்லேருந்து பிறக்கக்கூடியது. மென்கட்டை அப்படின்றது ஜிம்னோஸ்போம்லேருந்து பிறக்கக்கூடியது. வன்கட்டை அப்படின்றது ரொம்ப உறுதியாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நறுமணப் பொருட்கள் என்றால் என்ன? ஸோ நறுமணப் பொருட்கள் அப்படின்னு அழைக்கப்படுத்துனா நம்ம உணவுக்கும் நம்ம இதுக்கும் வந்து பார்த்தோம்னா சுவையூட்டுறதுக்காகவும் நறுமணம் ஊட்டுறதுக்காகவும் நிறமூட்டுறதுக்காகவும் பயன்படுற பொருட்கள் தான் நறுமணப் பொருட்கள். நம்ம வந்து நிறைய பயன்படுத்துகிறோம். ஏலக்காய், இஞ்சி, மிளகு, அப்புறம் வந்து பார்த்தோன்னா பிரியாணி இலை, அப்புறம் லவங்கப்பட்டை, இதெல்லாமே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பயன்படுத்திட்டு இருக்கோம்.
நீ வசிக்கும் பகுதியில் உள்ள 3 மருத்துவ தாவரங்கள் சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ குப்பைமேனி சொல்லலாம், சொரிசிரங்கு சரி செய்ய பயன்படுது. துளசி சொல்லலாம், இருமலை சரி செய்ய பயன்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேப்ப மரம் சொல்லலாம், வேம்பு வந்து கிருமி நாசினியாக வந்து பயன்படுது. அடுத்து மரக்கட்டையின் பயன்கள் யாவை? ஸோ மரக்கட்டையோட பயன்கள் நாங்கள் ஸோ நாற்காலி செய்யறதுக்கும், நிறைய வீட்டு உபயோக பொருட்கள் செய்யறதுக்கும், கதவு ஜன்னல் போன்ற பொருட்கள் செய்யறதுக்கு வந்து பார்த்தா மரக்கட்டைகள் பயன்படுது. இது ரெண்டாக நம்ம பிரிச்சிருப்போம், வன்கட்டை மென்கட்டைன்னு பிரிச்சிருப்போம். ஓகேங்களா? இதையும் நம்ம அப்படியே ஷார்ட்டாக பார்த்துட்டோம். இதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது உயர் சிந்தனை வினாக்கள். பாலைவனத்தில் குறைவான நீரே காணப்படுகிறது, இதற்கு காரணம் யாது? ஸோ பாலைவனத்தில் குறைவான நீரே தான் காணப்படுது. என்ன காரணம்னா அங்கே மழைப்பொழிவோட அளவும் ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதனால் நீரோட அளவும் அங்கே குறைவாக தான் இருக்கும். அங்கே வெப்பநிலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அங்கே இருக்கக்கூடிய தாவரங்கள் கிடைக்கக்கூடிய நீரை வச்சு தான் ரொம்ப நாள் உயிர் வாழக்கூடியதாக இருக்கும். எடுத்துக்கிற சப்பாத்தி கள்ளி போன்ற தாவரங்கள். அடுத்து பனைமரம் உயரமான மரம், அதனால் அதை வன்கட்டையை தருகிறது என்று கவிதா கூறினார். இதனை ஏற்றுக்கொள்கிறாயா மறுக்கிறாயா? எதுவாயினும் ஏன் என்பதை எழுதுக. ஓகேங்களா? ஏன்னா இதை நான் மறுக்கிறேங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வன்கட்டை இல்லை, அது ஒரு மென்கட்டை. ஏன்னா இது வந்து உறுதியான எதையுமே செய்ய பயன்படுறதில்ல. ஸோ இது வந்து ரொம்ப வளையக்கூடிய தன்மை கொண்டதால் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இது பொருட்கள் செய்ய தான் பயன்படுது, தொப்பிகள் போன்ற பொருட்கள் செய்ய தான் பயன்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்கட்டை. ஓகேங்களா? அடுத்து படங்களை பார்த்து பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக. பாக்டீரியாக்கள் எவ்வாறு மண் வளத்தை அதிகரிக்கின்றன? ஆமாங்க, ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக பயிரிட பயிரிட அங்கே நைட்ரஜன் சத்து குறைய ஆரம்பிக்குது. அந்த பாக்டீரியாக்கள் என்ன பண்ணுதுன்னா வளிமண்டலத்தில் இருக்கிற நைட்ரஜனை அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு வந்து நைட்ரஜன் சத்தை இன்க்ரீஸ் பண்ணுது. பாக்டீரியாக்கள் அப்படி தான் மண்ணோட வளத்தை வந்து பாதுகாக்குது. அடுத்து தாவரங்களின் இனப்பெருக்கத்திற்கு தேனீக்கள் அவசியம் எவ்வாறு? ஆமாங்க, தாவரங்களோட இனப்பெருக்கத்துக்கு தேனீக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை நடைபெற்றாதான் கருவுறுதல் நடைபெறும், கருவுறுதல் நடைபெற்றாதான் கனி உருவாகும், கனி உருவானாதான் விதை பரவுதலே நடக்கும். அப்போ இதுக்கு முக்கிய காரணமே மகரந்த சேர்க்கை தான். அப்போ அந்த மகரந்த சேர்க்கை நடைபெறத்துக்கு தேனீகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், தாவரங்களோட இனப்பெருக்கத்துக்கு தேனீகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். அயல் மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம எல்லா சிலபஸுமே முடிச்சிட்டோம். இந்த கம்ப்யூட்டர் பாடம் மட்டும் தான் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதையும் முடிச்சுட்டா நம்ம சிம்பிளாக வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். சிலபஸ் முற்றிலுமாக நம்ம என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்லணும் இல்லைங்களா? சிப்கோ இயக்கம் யாரால் எங்கு தொடங்கப்பட்டது? சிப்கோ இயக்கம் யாரால் எங்கு தொடங்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா அடுத்த வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? So thank you guys.